Hello
Hello Rajkumar sir.
ஐயா சொல்லுங்க.
சார் வணக்கம், குணசேகரன் ஜேடி எக்ஸ்பர்ட்ல இருந்து.
எங்கேருந்துங்க ஐயா?
ஜேடி ஜஸ்ட் எக்ஸ்பர்ட் டீம்ல இருந்து கால் பண்ணியிருக்கேன் சார்.
சொல்லுங்க ஐயா.
சார் நம்ம ஜேடி எக்ஸ்பர்ட்ல இப்போலாம் ரிப்பேர் அண்ட் சர்வீசஸ்க்கு கன்ஃபார்ம் புக்கிங் கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் கமிஷன் பேசிஸ்ல. கேள்விப்பட்டீங்களா இல்லை யாராவது யாராவது பேசியிருக்காங்களா இதுக்கு முன்னாடி?
இல்லைங்கய்யா, அதை பற்றி ஐடியாவே இல்லைங்கய்யா.
ஏன் சார் இப்போ கன்ஃபார்ம் கால் தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதுதான் அதனால தான் நானும் கால் பண்ணியிருந்தேன். ஒரு கால் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் கம்பெனி எடுக்கிறேன்.
இல்லை, அது அது உங்களுக்கு புரியுமான்னு தெரியாது. நான் வந்து இந்த ஃபீல்டில் வந்து இருபத்தி ரெண்டு வருஷமா இருபத்தி நாலு வருஷமா இருக்கேன்.
ஓகே. ஓ ஃபைன், சூப்பர்.
ஓகேங்களா?
ஓகே.
இது வந்து இப்போ கஸ்டமர் வந்து கிளைண்ட் வந்து இப்போ டைரெக்டாக கால் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? இதுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணி என்னோட ஜாப் வந்து அன்னையிலேருந்து நான் இன்னைக்கு வரைக்கும் காசுக்குன்னு பண்ணுற வேலை கிடையாது.
ஆமாம். ம் ம் ஓ
அவங்க வீட்டில் நம்ம ஒருத்தவங்க, அது போல தான் நம்ம வந்து அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
இன்னைக்கு எந்த பத்திரிக்கை இருந்தாலும் நம்ம வீடு தேடி வந்து எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் கொடுத்துட்டு தான் போகிறாங்க, பண்ணுறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷமா நான் கஸ்டமரை பார்க்குறேன்னா அட்லீஸ்ட் என்கிட்ட இருபத்தி ஒன்றரை வருஷ கஸ்டமர்லாம் என் கையில் இருக்காங்க.
ஓ புரியுது.
நம்ம இவங்களுக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது, பைசாக்குன்னு போகாம, அம்மா நான் நாளை கழிச்சு தான்மா வருவேன் அப்படின்னு சொன்னா, ஐயோ ராஜ்குமார் நீங்கள் எப்போ வரணும் வாங்க, எனக்கு அர்ஜென்ட் அவ்வளோதான் அப்படின்றவாங்க.
ம்
நான் நாளை கழிச்சு சொல்லிட்டு இன்னைக்கோட போயிடுவேன், நாளைக்கோட போயிடுவேன்.
புரியுது.
ஆனால் இப்போ நான் உங்கள் கால்ஸ் நான் போய் பார்க்குறேன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு நான் ஒரு ரெஸ்பான்ஸ் நான் எடுத்து தரேன்னா, இதுக்கப்புறம் நார்மலாக இருக்க கிளைண்ட்டு கூட ஜஸ்ட் ஹெல்ப் மூலியமா போக ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே. ஓ ஆமாம்
இது எப்படி தெரியுங்களா?
ஆமாம், ஆல்ரெடி அப்படிதான்.
உங்களை வளர்த்து விட்டுட்டு உங்களை வளர்த்து விட்டுட்டு நாங்க வந்து உங்கள்ட்ட பிச்சை அடிக்கிறதுக்கு சமம் அது.
ஆல்ரெடி அப் ம் சார் அப்படி பேச வேணாம், சரிங்களா?
இல்ல இல்ல, இதோட ரீசன் வந்து இப்படிதான் போய் முடியும்.
காலம் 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 போயிட்டே இருக்கு, காலம் போயிட்டே இருக்கு, அதுக்காக போகுது. நீங்க அந்த அளவுக்கு இதுவாலாம் பேச வேண்டாம், ஓகேங்களா?
அப்படி இல்லைங்க, நீங்க வந்து இதை விட ஒரு ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு கூட சம்பளம் கொடுத்தா நீங்க இந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போயிடுவீங்க.
ம் யா ஷோர், உண்மை.
இல்ல இல்ல ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வேற ஒரு நல்ல ஜாப் கிடைக்குதுன்னா மனுஷன் வந்து எப்பயுமே இன்னொரு இடத்துக்கு ஆசைப்படுவான். ஆனா எங்களுக்கு வந்து இதுதான் ஃபீல்டு.
ஆமாம், கண்டிப்பா.
நீங்க சின்ன சின்னதா உருவாக்கி வச்சுட்டு போனதை ஒரு அறிவாளின்னு ஒருத்தர் ஒரு பத்து வருஷமோ ஒரு அஞ்சு வருஷமோ கழிச்சு வரான்னு வச்சுங்களேன், நம்ம ஏன் இதை இந்த டாரிஃபைல கொடுக்கணும்?
ஓகே. ம் ம் ம்
மாசம் நீங்க இவ்வளவு கட்டினாதான் உங்களுக்கு பைசா அப்படின்னு சொல்ற மாதிரி மாத்தி ஃபர்ஸ்ட் போயிட்டாங்க ஆல்ரெடி. ஜஸ்ட் இல்ல மாசம் இவ்வளவு கட்டணும், அப்புறம் கமிஷன் பேசிக்கல கால்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஆப்ஷனா வந்துகிட்டே இருக்கும்.
ஓகே. ஆமாம்
இதுக்கப்புறம் ஒரு அறிவாளி யாராச்சும் ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவான், ஏதாச்சும் ஒரு ட்ராக்கை மாத்திட்டு போவான்.
ஆமாம். ம்
அப்ப நாங்க எங்க கிளைண்ட்டை வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டு நாங்க உங்கள்கிட்ட வந்து பிச்சை எடுக்கிற குறை தான் அது.
ம் ம்
ஆனா அதோட பேசிக் உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியும்.
புரியுது
ஏன்னா இருபத்தி நாலு வருஷமா அந்த ஃபீல்டு இருக்காங்க, எங்களுக்கு அது தெரியும்.
புரியுது புரியுது.
ஆனா அது உங்களுக்கு உங்களுக்கு அது உணர வைக்க முடியாது. ஏன்னா அதுக்கான உங்களுக்கு ஏஜ் பக்குவம் கிடையாது. ஏன்னா நீங்க ஒரு ஜாப்னு வந்துட்டீங்க, நீங்க அதை பேசிதான் ஆகணும்.
ஆமாம். எஸ்.
Sir.
ஏன்னா அவங்க சொல்றதை நீங்க கேட்டால் தான் உங்களுக்கு சேலரி இல்லையா?
Yes, hundred percent.
எங்களுக்கு வந்து அது கிடையாது. நாங்கள் போய் இன்னொருத்தனை போய் வளர்த்து விட்டுட்டு இந்த அர் அர்பன் ஒருத்தன் வந்தான் பார்த்தீங்களா, ஸ்டார்டிங்ல என்ன பண்ணா எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான்.
ஆமாம்.
இதுக்கப்புறம் என்ன, நீ வருஷத்துக்கு எனக்கு மாசத்துக்கு இவ்வளோ கொடுறா, அப்பதான் நான் உனக்கு வேலை தருவேன் அப்படின்னா.
ம் ம்
எண்பதாயிரம் ரூபாய் அப்படின்னு போட்டோன்னே அவன் கடையை மூட்டு போய் அங்கே நின்னான் வேலைக்கு. இன்னைக்கு அவன்கிட்ட இருந்து வந்துட்டு இப்ப கடையும் இல்லாம நடுத்தரில் நின்னுட்டு இருக்கான்.
ஆமாம்
எனக்கு தெரிஞ்சு என் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ஆமாம், உண்மைதான் உண்மைதான் உண்மை.
சரிங்களா? இது வந்து பேசிக் உங்களை அப்படிதான் நீங்க நீங்க பேசக்கூடிய அப்ரோச்சு உங்களை அப்படிதான் இருக்கும் சார்.
Okay
இந்த மாதிரி கால் பேசிக்கில் பண்ணுவோம் சார். நீங்கன்னு கிடையாது, இன்னொரு நாலு பேர் வந்தான் என் கடைக்கு.
okay
கிண்டியில யாரோ ஒருத்தன் ஆரம்பிச்சிருக்கான் போல புதுசா. சார் இந்த மாதிரி கஸ்டமர் கால்லாம் உங்களுக்கு டேரெக்டாக கொடுத்துருவோம் சார்.
okay
ஜீரோ, நீங்கள் எந்த வித பேமெண்ட் பண்ண தேவை சார். நீங்கள் போய் உங்கள் ஜாப்பை ஃபினிஷாக பர்ஃபெக்டாக பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிளைண்ட் உங்களுக்கே யூஸ் ஆகிடுவாங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்ன்றான்.
ஓகே.
தம்பி நேராக கடைக்கு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் பேசணும்.
ஓ
அதுக்கப்புறம் ஒருத்தன் வந்தான். நீங்கள் மட்டும் கிடையாது, இன்னும் நாலஞ்சு பேர். நான் அதாவது எப்படியெல்லாம் அவன் தொழிலில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு லீக்கேஜில் உள்ள வரான். இது எங்கே தெரியுங்களா பாதிக்கும், அது அப்புறம் சொல்கிறேன்.
புரியுது. ம் ஆ
ஒருத்தன் வந்து லேண்ட் ப்ரொமோட்டிங் வரான். சார் நம்ம சைட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் வீட்டுக்கு மேலே வரப்போகுது சார்.
ஆமாம்.
நம்ம சைட்டில் ஐயாயிரம் வீட்டுக்கு மேலே வரப்போகுது. நாங்கள் வந்து ஒரு ஆப் வந்து கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம்.
ம்
இந்த ஆப்பில் வந்து A C service, fridge, washing machine இது எதுவாக இருந்தாலும் இந்த ஆப்பில் போட்டுருவாங்க.
ஓகே. ஆமாம்.
நீங்கள் போயிட்டு பண்ணிட்டு டைரெக்டாக சார்ஜபிள் வாங்கிட்டு போயிடலாம் சார். சார் ஒன்றுமே நீங்கள் எதுவும் இதுக்கான எதுவும் பே பண்ணணும் அவசியமே இல்லை சார் அப்படின்னா.
ஓகே. ஓ
நீ எத்தனை வருஷம் பா பா இந்த கம்பெனியில் வேலை பார்க்குற அப்படின்னா, சார் ஒரு டூ மந்த்து தான் சார் ஆகுது அப்படின்னா.
ஓ
நீ ஒரு த்ரீ மந்த் ஃபைவ் மந்த் கழிச்சு இந்த கம்பெனியை விட்டு வெளியே போயிடுவப்பா. நான் வந்து இந்த ஆப்பை யூஸ் பண்ணி உனக்கு உங்க கம்பெனிக்கு நல்ல பேர் எடுத்து கொடுத்துருவேன்.
ம் ஆமாம்
ஆனால் அந்த ஆப் மூலியமா என் கிளைண்டே நாளைக்கு என்ன அப்ரோச் பண்ணுவான்
ஆமாம், கண்டிப்பாக.
ஆப் மூலியமா. அப்ப நான் என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் ஒரு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு நம்ம ஏன் இதை ஃப்ரீயா பண்ணணும்னு ஒருத்தன் வருவான் கம்பெனிக்கு, ஒருத்தன் புதுசா.
ம் ஆமாம், ஷூர், கண்டிப்பாக.
மாசத்துக்கு இவ்வளவு காசு கொடுத்தா நாங்க உங்களுக்கு கால்ஸ் கொடுப்போம் அப்படின்பா.
ஓ ஓகே.
அப்ப நாங்கள உங்களை உருவாக்கி விட்டுட்டு நாங்க உங்கள்கிட்ட வந்து கெஞ்சிக்கு நிக்கணும்.
ம்
அதுக்கு பேர் பிச்சை. பேசிக்கா உங்களுக்கு புரியுதுங்களா?
புரியுது புரியுது சார்.
ஏன்னா இதை தெரியாம நிறைய பேர் உங்களுக்கு ஒரு ஜாப் வேணும்னு சொல்லிட்டு போய் உக்காந்துக்கிட்டு, ஆனா இது எங்க தெரியுமா எங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமோ நாலு வருஷத்துக்கு அப்புறமோ. ஆனா நான் அதுக்குள்ள கஸ்டமர் பெருசா கிரியேட் பண்ண முடியாது. அப்படியே நான் கிரியேட் பண்ணியிருந்தாலும் திரும்ப அந்த ஆப்பை யூஸ் பண்ணி தான் அவங்க வருவாங்க.
ம்
ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கழிச்சு எங் எங்களால உங்களுக்கு காசு கட்டுறதுக்கு எங்களுக்கு வசதி வாய்ப்பு வக்கு இருக்காது.
ஆமாம்,
அந்த டைம்ல என்ன ஆகும், நாங்க ரொம்ப மன உளைச்சல் ஆகும்.
புரியுது.
என்னடா காசு கட்டினாதான் நமக்கு வேலையா, நம்ம ஒழுங்கா தானே சொந்தமா கடையை வச்சிருந்தோம்,
ஓ
இன்னைக்கு இப்படி இந்த கடை வாடகை ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம பயந்துகிட்டு நம்ம போய் இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க.
புரியுது சார்.
இது இது எங்க தங்களா பாதிக்கும்? சீ, ஒருத்தன் பேச்ச நான் நம்ப பாத்தியா, அவன் அன்னைக்கு விடுற மனசாபம், அந்த வைத்தறிச்சல் பாவம் வளரக்கூடிய உங்களை பாதிக்கும் அது.
ம். புரியுது சார்.
அதாவது நாலு வருஷமா அஞ்சு வருஷமா கழிச்சு அவன் வயித்தெரிச்சல் பட போறான்.
ஆமாம்.
ஆனா நீங்க வளர வேண்டிய பசங்க, நீங்க கல்யாணம் ஆக வேண்டிய பசங்க, ஒரு குழந்தை பெற்றுக்க வேண்டிய பசங்க, அன்னைக்கு அந்த பழி பாவத்துக்கு நீங்க ஆளாகணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், ஒருத்தனை ஒருத்தர் ஒரு இடத்துல இருந்து தள்ளி விட்டாதான் இன்னொருத்தனுக்கு அந்த இடத்துல வேலை.
புரியுது. Sure sir.
ஏன்னா எல்லாருமே படிச்சாச்சு, எல்லாருமே முடிச்சாச்சு, வேலை இல்லை. அதனால கிடைக்கிற ஜாப் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா கைத்தொழில் கத்துக்கிட்டவன் என்னைக்குமே இது மட்டும்தான் வேலை அவனுக்கு. நீங்க இன்னொரு ஆயிரம் கொடுத்தா வேற இடத்துக்கு போயிடுவீங்க. அங்க உள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கத்துக்கிட்டு நீங்க அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
புரியுது.
அதை விட ஒரு ஐயாயிரம் ரூபாய் எக்ஸ்பிளைன் பண்ணா அங்க போயிடுவீங்க. ஆனா எங்களுக்கு இதுதான் ஜாப்.
Okay sir.
புரியுதுங்களா?
புரியுது.
ரொம்ப நன்றி.
நன்றி சார். Thank you.
நன்றி.